Welcome to vani channel. நம்ம இன்னைக்கு 5 விதமான kolukattai செய்ய போகிறோம். இந்த 5 விதமான கொழுக்கட்டையும் 5 வித டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் ஷேப்லேயும் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இதுக்காக போய் மற்ற யூடியூப் சேனலில் இருக்கிற kolukattai வீடியோஸ்லாம் சர்ச் பண்ணி பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. நம்மளோட வீடியோவிலே வந்து போதுமான அளவு kolukattai வீடியோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு போட்டிருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிச்சி போயிடும். ஹெல்த்தியான சிறுதானியங்களை வச்சு நம்ம எப்படி இப்போ kolukattai செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கொழுக்கட்டைக்கு பூரணம் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். கடலப்பருப்பை வந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை வேக வச்சுக்கலாம். இதில் வேக வைக்கக்குள்ளே லைட்டாக சால்ட்டு போட்டு வேக வச்சுக்கலாம். அது வெந்த பிறகு எடுத்து ஆற வச்சுட்டு வெல்லத்தை நசுக்கி எடுத்துட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி தீயை சிம்மில் வச்சு அந்த வெள்ளைப்பாவை காய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது. இதில் கடலப்பருப்பு ஆறனது மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அதில் திருவி வச்ச தேங்காயை போட்டு அதில் ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்து தள்ள நசுக்கு நசுக்கு நசுக்கி அதையும் போட்டுட்டு காய்ச்சி வச்ச வெள்ளைப்பாகு எடுத்து அதில் ஊற்றிடலாம். ஊற்றி அதை கிண்டி விட்டுடலாம். இதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கணும், லைட்டாக சால்ட்டு போட்டுக்கணும். வெள்ளைப்பாகு பத்தலைனாக்கா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றி அதை கிளறி வச்சுக்கலாம். கிளறிட்டு இதில் எள்ளுலாம் போடணும். எள் வறுத்து வச்சுருக்கேன், இது அப்புறமா போட்டுக்கலாம் எள்ளை. இப்போ kolukattai செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அதில் கொஞ்சமாக சால்ட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி இது தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ kolukattai தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு போட்டு நல்லா கிண்டி விட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி மறுபடியும் மாவில் நல்லா பிசைஞ்சி வச்சுக்கலாம். பிசைஞ்சி மூடி வச்சோன்னா ஜவ்வரிசி kolukattai செய்கிறதுக்கு நான் கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்துருக்கேன். அதை எடுத்து வெந்நீரை நல்லா கொதிக்க வச்சு ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா அதை அப்படியே மூடி வச்சிரும். மூடி வச்சுட்டு இது வந்து கொள்ளு பூரணம் செய்யறதுக்கு கொள்ளு இதில் லைட்டாக சால்ட்டு போட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சு எடுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சிடலாம். இது வந்து கம்பு மாவு, கம்பு kolukattai செய்யறது கம்பு மாவை வறுத்துக்கலாம். தீயை விடாமல் பொன்னுருவலாக வறுத்துக்கணும். ஒரு 50 கிராம் பச்சைப்பயிர் எடுத்து இதையும் தீயை விடாமல் பொன்னுருவலாக வறுத்து ஒரு கிண்ணத்தில் கொட்டி வச்சிடலாம். கொட்டி வச்சுட்டு அதில் இது கொள்ளை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து வெள்ளைப்பாகை அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஸ்வீட் நமக்கு எவ்வளோ தேவை போட்டு திருவி வச்ச தேங்காயும் அதில் போட்டுடலாம். போட்டு அதில் கொஞ்சமாக பூரணத்துக்கு சால்ட்டு, இதில் இந்த பருப்புலேயும் முடி சால்ட்டு போடல, அதில் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். இதுலேயும் இந்த பூரணத்துலேயும் 2 பூரணத்துக்கும் லைட்டாக சால்ட்டு போட்டு இதை அப்படியே கிளறி விட்டு வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இதை கம்பு மாவு வறுத்து வச்சுருக்கோம். அதுலேயும் வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். வெள்ளைப்பாகு ஊற்றி அதையும் கிண்டி விட்டுடலாம். அதில் வறுத்து வச்ச பச்சை பருப்பு கொஞ்சம், அதில் எள், கருப்பு எள் வறுத்து வச்சது, சால்ட்டு லைட்டாக சால்ட், கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு சால்ட்டையும் போட்டுடலாம். துருவி வச்ச தேங்காய், இது ராகி மாவு. இதில் வந்து வறுத்து வச்ச மாவில் பாதாம் முந்திரியெல்லாம் வறுத்து வச்சது அதையும் அதில் போட்டுட்டு, வெள்ளை எள் வறுத்து வச்சது அதையும் அதில் போட்டு, இதுக்கு தேவையான அளவு ராகி கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு சால்ட்டு, துருவி வச்ச தேங்காய், வறுத்து வச்ச எள் இந்த பருப்பு பூரணத்தில். இதில் ராகி கொழுக்கட்டைக்கும் பச்சை பருப்பு எடுத்து அதில் போட்டுடலாம். வறுத்து வச்சதை போட்டு இது வந்து மல்லாட்டை பூரணம் கொழுக்கட்டைக்கு. ஒயிட் சுகர் மல்லாட்டையை வறுத்து நுணுக்கிட்டு மிக்சியில் போட்டு இதில் ஒயிட் சுகர் போட்டு துருவி வச்ச தேங்காயும் போட்டுடலாம். போட்டு அதில் கொஞ்சமாக சால்ட்டு, வறுத்து வச்ச எள், பச்சைப்பயிர் வறுத்து வச்சது, ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் எடுத்து நசுக்கி அதில் போட்டுட்டு இது ராகி கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இது மல்லாட்டை பூரணம். இது வந்து அரிசி மாவில் செய்கிற புடி கொழுக்கட்டைக்கு வெள்ளைப்பாகுலேயே கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சு விட்டு அதில் வறுத்து வச்ச எள், வறுத்து வச்ச பச்சை பயிறு, துருவி வச்ச தேங்காய், கொஞ்சமாக சால்ட்டு போட்டு இதை பச்சரிசி மாவில் செய்கிற புடி kolukattai இது. இப்போ கொழுக்கட்டையெல்லாம் எப்படி பிடிச்சி வைக்கலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது பச்சரிசி மாவில் செய்கிற kolukattai, பிடி kolukattai. இது ராகி மாவில் செய்கிற kolukattai. இதையும் நல்லா பிசைஞ்சு விட்டு அதையும் சின்ன சின்னதாக அப்படியே பிடிச்சி பிடிச்சி வச்சிடலாம். அடுத்தது கம்பு மாவில் செய்கிற kolukattai, கம்பு kolukattai. இது எல்லாமே சிறுதானியத்தில், இது கம்பு ராகி, இது கம்பு ராகிலாம் வந்து சிறுதானியத்தில் வந்து இந்த மாதிரி kolukattai செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு எல்லா விதமான சத்துமே நமக்கு இதில் கிடைக்கிது. இதில் வெல்லம், தேங்காய் எல்லாமே இதில் இருக்குது. கொள்ளு, கடலப்பருப்பு, தேங்காய், வெல்லம் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது எல்லா வகையான சத்துமே இதில் நமக்கு இருக்குது. இது ஜவ்வரிசி kolukattai. ஜவ்வரிசி தண்ணி இருந்தாக்கா அதை வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதில் நம்ம பருப்பு பூரணம் செஞ்சு வச்சுருக்கிறத எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு வரல, அது ஒரு மாதிரி வழுக்கி வழுக்கிட்டு போகுது. அதனால் இலையில வச்சு இப்படி செஞ்சுக்கலாம், உருண்டை மாதிரி பிடிச்சிக்கலாம் ஜவ்வரிசியில். நம்ம kolukattai மாதிரி செய்யும் போது இலையிலே வச்சு தட்டி எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை மாதிரி செய்கிறதுனால நம்ம கையில் வச்சு இப்படி செஞ்சிடலாம். kolukattai மாதிரி செய்யும்போது அது வரல, நம்ம இலையிலே வச்சு இதில் மல்லாட்டையில் செய்த பூரணம் இதை வச்சு இலையிலேயே அப்படியே வச்சு நம்ம வேக வச்சிடலாம். அப்படியே இலையிலே வச்சு மூடி அப்படியே வேக வச்சிடலாம்.
இதேமாரி நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி வருது, என்ன kolukattai செய்யறதுன்னு தெரியாத திகைச்சி போய் நிற்போம். இந்தமாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு எங்கள் வீடியோ பார்த்தாவே எல்லா கொழுக்கட்டையுமே அதில் செஞ்சுருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு எந்த kolukattai செய்யணுமோ செஞ்சுக்கலாம். இது வந்து ஸ்டார் ஷேப்பில் செஞ்சுருக்கோம். பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் நம்ம இந்த மாதிரி kolukattai செஞ்சு கொடுத்தாக்கா ஸ்டார் கொழுக்கட்டைன்ட்டு சொல்லி சாப்பிடுவாங்க. ரசித்து ரசித்து பார்ப்பாங்க, ருசித்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் kolukattai செஞ்சு கொடுத்தாக்கா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. முதல் தட்டில் எண்ணெயை தடவிட்டு, இது வந்து சார்ட் பேப்பர், தட்டில் எண்ணெயை தடவிட்டு மாவை தட்டி விட்டு இந்த பேப்பரை அந்த மாவு மேலே வச்சு நம்ம அப்படியே கத்தியால் இந்த மாவுலாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவுலாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதே மாதிரி இன்னொரு தட்டுலேயும் மாவை தட்டி அந்த ஸ்டார் மாதிரி மாவெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு பூரணத்தை வச்சு ரெண்டையும் மூடி அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்து வேக வச்சிடலாம். எல்லாத்தையும் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவுலாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஸ்டாரை வச்சு எடுத்துட்டு இந்த பேப்பரை எடுத்துட்டு இந்த மாவு வந்து எப்படி எடுக்கிறதுனா கத்தியால் அப்படியே லைட்டாக அப்படியே கிளப்பி கிளப்பி விடணும். அது அழகாக வந்துடும், உடையாமல் மெல்லமாக எடுக்கணும். எடுத்து அதில் பூரணத்தை வச்சு மேலே அந்த இன்னொரு ஸ்டாரையும் எடுத்து அதில் வச்சு அந்த ஓரமெல்லாம் ப்ரெஸ் பண்ணி விட்டு அப்படியே மெல்லமாக எடுத்து நம்ம இட்லி குண்டானில் ஒரு துணியை போட்டு தட்டில் அதை வேக வச்சு எடுத்துடலாம். இது அச்சியில் செய்கிற kolukattai. நம்ம வந்து துணியில் தட்டுவோம், இலையில தட்டுவோம் kolukattai. இந்த மாதிரி அச்சியில் செய்யும்போது நல்லா டிசைனாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது நல்லா வேணான்றவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு எடுத்து இந்த பக்கம் கொஞ்சம் மாவு, அந்த பக்கம் கொஞ்சம் மாவு தனியாக நம்ம தட்டிக்கலாம். இதில் ஃபுல்லாக வரணும்னு இல்லை, நடுவில் கேப்பில் அது கேப்பாக இருக்குன்ட்டு பார்க்க வேணாம். தனித்தனியாகவே இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாவு தட்டிட்டு ஒரு பக்கம் பூரணத்தை வச்சு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுத்துட்டாக்கா சூப்பராக வரும் kolukattai. நல்லா டிசைனாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது kolukattai. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்ட்டு நாக்கில் எச்சி ஊறுது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க.
எல்லாத்தையும் அப்படியே இட்லி குண்டானில் வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். எல்லா கொழுக்கட்டையும் வேக வச்சு எடுத்தாச்சு. 5 விதமான டிசைனில் 5 விதமான டேஸ்ட்டில் kolukattai செஞ்சுருக்கோம். ராகி kolukattai, இது வந்து அரிசி மாவில் செஞ்ச kolukattai, இது மோதிரம், அது கொள்ளில் செஞ்ச kolukattai, மல்லாட்டை பூரணத்தில் செஞ்ச kolukattai, கம்பு kolukattai, ராகி kolukattai எல்லாமே செஞ்சுருக்கோம். இதேமாதிரி செஞ்சு கொடுங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதும் கூட. இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறதோட விட்றாதீங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.